Hello hello hello
hello,
யாரு பேசுறீங்க? யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello
hello ஓ, ஓ, நல்ல சோ.
hello. எப்படி சும்மா?
நீங்க?
நாங்களும் நல்ல சும்மா இருக்கிறோம்.
அத நீங்க யாருன்னு தெரியலையே.
கிறிஸ்துமஸ் வருகுது, என்ன மாதிரி எல்லாம் மறந்தாச்சு போல எங்களை.
எனக்கு உண்மையா விளங்க இல்லையா? அந்த கிறிஸ்துமஸ் வருதுதான்.
ஆ, ஆ, ஆ. கிறிஸ்துமஸ் வந்தா எங்களை எல்லாம் மறக்கிறதா?
இல்ல, உங்களை மறக்க மாட்டோம். ஆனா யாருன்னு தெரியலையே.
சென்றா வந்தாரா, பரிசு தந்தாராம்.
ஆ ஆ ஆ ஆ.
ஒவ்வொரு இலக்கங்கள் எடுத்து நாங்கள் டயல் பண்ணி பரிசுகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு இடங்களுக்கும்.
ஆ.
வீட்டை சின்ன பிள்ளைகள் இருக்கிறாங்களா?
ஓ, இருக்கிறாங்க. இன்றைக்கு ஒளி விழா போயிட்டாங்க சேர்த்துக்கு.
ஒளி விழா, ஒளி விழா, பாலஞ்சேசு பிறந்த ஒளி விழா. நாங்க கொழும்புல இருந்து கதைக்கிறோம். இலக்கம் உங்களோட கையடக்க தொலைபேசியில ஐந்து அழுத்துங்கள். என்ன பரிசு உங்களுக்கு கிடைக்குதுன்னு பார்ப்போம். சென்றா தருகிற அற்புதமான பரிசு. எங்க ஐந்து அழுத்துங்க.
அஞ்சு அனுப்பி
ஐந்து இலக்கம் ஐந்து அழுத்துங்கள், விரைவாக அழுத்துங்கள்.
அழுத்தியாச்சு அஞ்சு.
சென்டாவுக்கு கேட்கவில்லை, சென்டா கிளாஸ் கேட்கவில்லை. அழுத்துங்கள் திரும்ப. <laughs> சென்றா வந்தாராம், பரிசு தந்தாராம். பயிரனுக்கு ஒரு சின்ன பரிசு விழுந்திருக்குது.
என்னது?
ஐந்து அப்பியாச கொப்பிகள் கிடைச்சிருக்கு உங்களுக்கு. சென்டாவினுடைய அன்பு பரிசு.
சரி சரி.
தொடர்ந்து இலக்கம் ஒன்பதை அழுத்துங்கள்.
ஆ.
ஆமாம் ஆமாம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நீங்கள் எதிர்பார்த்திருந்த உங்களுக்கு ஒரு சின்ன கை கடிகாரம் ஒன்று சென்டாவினால் கிடைத்திருக்கிறது. சென்டா கிளாஸ் மூன்றாவது போறீங்க. மூன்றாவது சுற்றுக்குள் அழுத்துங்கள் இலக்கம் நான்கை.
இலக்கம் நாலா?
இலக்கம் நாளை அழுத்துங்கள். ஆ, மிகப்பெரிய ஒரு பரிசு கிடைத்திருக்கிறதா. கொழும்பு சென்டா கிளாஸ் கம்பெனியால் உங்களுக்கு ஒரு துவிச்சக்கர பைசிக்கிள் ஒன்று கிடைச்சிருக்குது. அழகான சின்ன பைக் ஒன்று கிடைச்சிருக்குது. எத்தனை வயசு?
சரி, இதெல்லாம் எப்படி கிடைக்கும் உங்களுக்கு?
உங்களுக்கு நாங்க உங்களோட அட்ரஸ் எடுக்கிறோம். இப்ப சென்டா எடுத்து உங்களுக்கு இங்க இருந்து நாங்க கொரியர் பண்ணுவோம் முழங்காவிலுக்கு.
எனக்கு மூத்த மகனுக்கு எட்டு வயசு.
சரி.
அஹ், ரெண்டாவது மகனுக்கு ஒன்றரை வயசு. எனக்கே தெரியல என்ன சொல்றேன்னே தெரியாம இருக்கு. சென்றாக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சென்றா வந்தாரா, பரிசு தந்தாரா. Happy Christmas, merry Christmas.
Happy Christmas.
சென்றா வந்தாரா, பரிசு தந்தாரா. படிங்க, ஒன் டூ த்ரீ சார். படிங்க, சரிங்க, படிங்க. சென்றா வந்தாரா.
பரிசு தந்தாரா. பிள்ளைகள் இல்லாம போயிட்டாங்க.
சரி, அவங்ககிட்ட சென்றா வந்தேன்னு கேட்டு கதைச்சேன்னு சொல்லுங்க. இந்த பரிசெல்லாம் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். இப்ப உங்களோட சந்தோஷம் சந்தோஷம், உங்களோட பரிசெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வாழ்த்துக்கள். சரியா?
நன்றியா.
சரி மயூரன், வணக்கம்.
வணக்கம்.
நாங்க Sooriyan FM இருந்து கதைக்கிறோம். என்ன நம்பிட்டீங்களா சென்டாண்டு?
ஓ, உண்மையாவே நம்பிட்டு இருந்தாலும் ஆனா Sooriyan FM நாங்க எவ்வளவு காலமா போன் அடிக்கிறோம், எங்களுக்கு இருக்கவே இல்லை இருக்கிறாங்க.
சரி சரி, வாழ்த்துக்களா.
ஓ, நன்றி நன்றி.
ஒரே சிரிப்பு தான், காமெடி தான், ஜோக்கு தான்.
Hello hello hello
hello,
யாரு பேசுறீங்க? யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello.